இப்போ நம் இப்போ வந்து நம்ம பெட் பெட்கோயாவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம அமௌண்ட் வந்து பண்ணுறோம் சொல்லிட்டு பண்ணோம். இதில் டெபாசிட்டில் போயிட்டு அவைலபிள் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, க்ரீன், அதை கொடுத்தோன்னே அக்செப்ட்னு வரும். அதை டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெட்கோயாவில் ஒரு அக்கௌண்ட் நம்பர் க்ரியேட் ஆகிருக்கும். இதை ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போக்கப்போ அக்கௌண்ட் நம்பர் இங்கே மாற வாய்ப்புகள் இருக்குது. இன்டர்நெட் ஸ்லோவாக இருக்கிறனால எனக்கு அப்படி இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ வந்துருச்சு பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் இருக்குது. இது அப்படியே டேரெக்டாக போயிட்டு நம்ம ஃபோன்பேயோ கூகுள் பேயோ அதில் போய் கனெக்ட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அதில் போய் பா செக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபோன்பேயில் போயிட்டு பெட்கோய்வா அப்படிங்கிறத சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணிட்டு அதோட அக்கௌண்ட் நம்பர் வந்து நைன் ஃபைவ் ஃபைவ் நைன் முடியுது. அதுதான் ஐடிஎஃப்சி பேங்க் தான். சேம் அதே தான் இங்கேயும் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் ஆல்ரெடி லிங்க் பண்ணி வச்சுருக்கிறனால இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா இங்கே அமௌண்ட் வந்து என்ட்ரி பண்ணுறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாற்பதாயிரரூபா என்ட்ரி பண்ணுறேன். ஓகே, நாற்பதாயிரம் என்ட்ரி பண்ணிட்டு கீழே போய்ட்டு சென்ட்டு கொடுக்குறேன். சென்ட்டு கொடுத்தோன்னே பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ என்னோடய ஃபோன்பேயோட பாஸ்வேர்டு நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ பெட்கோயாவுக்கு இங்கேருந்து அமௌண்ட்டு போயிடும். பட் இது போகணும் அப்படின்னா கொஞ்சம் பெட்கோயில் போய்ட்டு சில ப்ரொசீஜர் பண்ணணும். அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதை நம்ம என்ன பண்ணுறோம், போயிட்டு ஹிஸ்ட்ரியில் போயிட்டு அதில் ஒரு டிரான்சாக்ஷன் ஐடி இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி டிரான்சாக்ஷன் ஐடி இருக்குது பாருங்கள். அந்த டிரான்சாக்ஷன் காப்பி பண்ணிடுங்க. மேலே டாப்பில் வந்து காப்பின்னு இருக்கும் பாருங்கள் டிரான்சாக்ஷன் ஐடி. அதை காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க இந்த பேஜை. ஸோ எடுத்ததுக்கப்புறம் இப்போ பெட்கோயாக்குள்ளே போகிறோம். பெட்கோவில் போயிட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஐஎன்ஆர் இருக்கா, இங்கே நம்ம எவ்வளோ அமௌண்ட் அங்கேருந்து அனுப்பிச்சோங்கிறத இங்கே டைப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டிரான்சாக்ஷன் ஐடியை நம்ம பேஸ்ட் பண்ண காப்பி பண்ணிவிட்டு இங்கே எவ்வளோ இப்போ நாற்பதாயிரம் அனுப்பிச்சோமா நாற்பதாயிரம் அடிச்சுட்டு அப்லோட் ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அப்லோட் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை இங்கே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அப்லோட் பண்ணி இங்கே சப்மிட் கொடுக்கணும். கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் அப்படி ஆகுது. ஆனால் உங்களுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு ஆயிரும். ஸோ இங்கே வந்து <clears throat> submit கொடுக்கணும். சப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்கோய்வா கஸ்டமர்லேருந்து ஒரு மெசேஜ் மாதிரி வரும். வெயிட் பண்ணுவோம், சப்மிட் ஆகட்டும். கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அது லோட் ஆகிட்டு இருக்குது. சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. ஆ இப்போ வந்துருச்சு. இப்போ நம்ம ஓகே பண்ண போகிறோம். இப்போ வந்து சப்மிட் கொடுக்க போகிறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நூறு, மேக்ஸிமம் வந்து எவ்வளோ அமௌண்ட் அனுப்பலாம்னு பாருங்கள். ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் ஒவ்வொரு ட்ரான்சாக்ஷனும் பத்து பைசா பிடிப்பாங்க. இப்போ நாற்பதாயிரம் அனுப்பிச்சனால மூ முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா நம்மளுக்கு ரிசீவ் ஆகும் இங்கே பெட்கோயாவுக்கு. ஸோ அதை தான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மினிமம் எவ்வளோ பேலன்ஸ் அமௌண்ட் அனுப்பலாம் பார்த்துங்க. இப்போ சப்மிட் கொடுக்குறோம்.
சப்மிட் கொடுத்தோன்னே மேலே வந்து நம்மளுக்கு deposit request sent to admin. இப்போ அட்மினுக்கு வந்து டெபாசிட் பண்ணது சென்ட் ஆயிடுச்சு. அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு நம்மளோட பெட்கோயோடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் அங்கே சென்ட் ஆயிரும். அதை எப்படி பார்க்கணுன்னா கொஞ்சம் பேக்கில் போயிட்டு ஐஎன்ஆர் பேலன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பக்கத்தில். ஸோ அந்த ஜீரோ புள்ளி ஐம்பத்தாறு பைசா இருக்கா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா வந்துடும். ஸோ அது வந்து நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து தான் பார்க்கணும். ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுக்கும், அஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். ஸோ அது வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம காயினை வாங்குற வேண்டியதான். ஸோ அவ்வளோதான்.